Hello friends, welcome to Rin samayal. இன்றைக்கி நம்ம Rin samayal சேனலில் omapodi மொறு மொறுன்னு இப்படி செஞ்சு பாருங்க. தீபாவளி ரெசிபியான இந்த omapodi செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு கடலை மாவு இருந்தால் போதுங்க. சட்டுன்னு இந்த omapodi முறுக்கை செஞ்சிடலாம். ஈஸியான Snack recipe. Evening டயத்தில் இந்த ஸ்நாக்கை அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். மொறு மொறுன்னு இருக்கனால டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ஈஸியான teatime snacks recipe. Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆலண்டா பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். omapodi முறுக்கு செய்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் அளவு ஓமத்தை பவுலில் சேர்த்துட்டு சூடான தண்ணியாக கால் கப் அளவு சேர்த்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே ஊற வச்சிடணும். ஒரு கப் அளவு கடலை மாவு எடுத்திருக்கேன். ஜல்லடையில் சேர்த்துட்டு குருணைகள் இல்லாமல் சலிச்சு எடுத்துக்கணும். நான் வீட்டில் அரைச்சா கடலை மாவில் தான் இந்த omapodi செய்கிறேன். எந்த கப்பில் மாவளந்து எடுத்தோமோ அதே கப்பில் கால் கப் அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரிசி மாவையும் ஜல்லடையில் கொட்டிட்டு சலிச்சு எடுத்துக்கணும். அரிசி மாவு கடலை மாவு ரெண்டையும் நான் பிளேட்டில் சலிச்சதுக்கு அப்புறமா பிசைகிறதுக்கு வசதியாக பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. கலருக்காக கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்க்கிறேன். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கங்க. கால் ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கணும். காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கங்க. நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஊற வச்சிருக்க ஓமத்தை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இடியாப்ப அச்சுத்தட்டில் தான் நம்ம இந்த omapodi முறுக்கை பிழிய போகிறோம். ஓமத்தை சேர்த்து நம்ம மாவோட மிக்ஸ் பண்ணோம்னா பிழியும் போது அச்சுத்தட்டில் இருக்க ஹோல்ஸ் எல்லாம் அடைச்சிக்கும். அதனால் இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சுட்டு வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை பிசைஞ்சுக்கணும். இந்த omapodi செய்கிறதுக்கு மாவு இலக்கமாக பிசைஞ்சுக்கலாம். அப்போ தான் பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கணும். இந்த மாதிரி பிசைஞ்சதுக்கு அப்புறமா முறுக்கு உரல்ல எண்ணெய் தடவிக்கணும். இடியாப்ப அச்சுத்தட்டு தான் எடுத்திருக்கேன்.
தேவையான அளவு மாவு எடுத்துக்கோங்க. முறுக்கு உரல்ல அரை உலக்கு பிடிக்கிற அளவுக்கு நான் மாவு வச்சுருக்கேன். அப்போ தான் பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா மாவை பிழிஞ்சு விட்டுறணும். ஒரு ரவுண்டு மட்டும் பிழிஞ்சு விட்டுருங்க. எண்ணெயிலேருந்து நுர வர்றதெல்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த பக்கம் திருப்பி விட்டுறணும். லைட்டாக அழுத்தி விட்டுடலாம். இப்போ நமக்கு omapodi ரெடி ஆயிடுச்சு. ஈஸியான தீபாவளி Snack ரெசிபியான omapodi மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் மீதம் இருக்க எல்லா மாவையும் பிழிஞ்செடுத்துக்கலாம். வீட்டில் இருக்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த omapodi செய்கிறதுக்கு எண்ணெயும் அதிகமாக தேவைப்படாது. கொஞ்சமான எண்ணெயிலேயே நிறையா ஓமப்படியை பொரிச்செடுத்துடலாம். மாவை இலக்கமாக பிசைஞ்சோம்னா omapodi மொறுமொறுப்பாக வரும். கடைகளில் வாங்கி சாப்பிட்றது போல் அதே டேஸ்ட்டில் வீட்டிலேயே இந்த முறுக்கை செய்யலாம். ஈஸியான Snack ரெசிபியான omapodi உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தீபாவளி Snack ரெசிபியான omapodi உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.